என் அன்பு குழந்தையே, இன்று நீ தொலைத்த சந்தோஷத்தையும் இழந்துவிட்ட நிம்மதியையும் மீண்டும் தரப்போகின்றேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் மேற்கொண்டு இறுதி வரை கேள். இறுதியில் சந்தோஷமாகவே இந்த இரவை கடந்து வா. பொழுது நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று புரிகின்றதா? உன்னுடைய மனம் எதற்காக இத்தனை பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதை நீ அறிவாயா? சொல்கிறேன் கேள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நடக்காத விஷயங்களுக்காகவே ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது நடக்கக்கூடிய விஷயங்களையும் நாளை நடக்கப் போகும் விஷயங்களையும் நீ கருத்தில் கொள்வதே இல்லை. இது நடக்கவே இல்லை, இது நடக்கவே இல்லை என்பதை நினைத்து உன்னுடைய நிம்மதியை தொலைத்துக் கொண்டிருக்கின்றாய். அதை தவிர உன்னை சுற்றி நடப்பதை நீ பார்ப்பதே கிடையாது. ஒவ்வொரு முறையும் எனக்கு யாரும் இல்லை, எனக்கு யாரும் எதுவும் செய்வதில்லை, என் மீது யாருக்கும் அக்கறை இல்லை என்று புலம்பிக் கொண்டுதான் இருக்கின்றாய். நான் இப்போது சொல்வதையெல்லாம் சற்று பொறுமையாக நினைத்துப் பார். உன்னை சுற்றி இருக்கும் பூக்களை எல்லாம் பார்க்கிறாயல்லவா? இந்த பூக்கள் அனைத்தும் தினம் தினம் உன்னுடைய கண்களில் படுகின்றதல்லவா? நீ பார்க்கும் அந்த நொடி உன்னுடைய மனம் அமைதியாகின்றதல்லவா? இந்த பூக்கள் அனைத்தும் உனக்காகத்தான் தினம் தினம் பூக்கின்றது. எவ்வளவு காய்கள், எவ்வளவு ருசியான கனிகளை இதுவரை நீ சுவைத்திருக்கின்றாய்? இவை அனைத்தும் உன்னுடைய நாவிற்காகவும் உன்னுடைய உடல் ஆரோக்கியத்திற்காகவும் படைக்கப்பட்டவை. நீ சுவைத்த கனியை உனையன்றி வேறு யாராலும் சுவைக்க முடியாது. அப்படியென்றால் அந்த கனி உனக்காகத்தானே படைக்கப்பட்டது? இவையெல்லாம் உன்னுடைய கண்களுக்கு தெரியவில்லையா சொல்? என்றைக்காவது இவை அனைத்தையும் நீ உணர்ந்திருக்கின்றாயா? இந்த இயற்கையே உனக்காகத்தான் படைக்கப்பட்டது. நீ கண்களை மூடிக்கொண்டிருந்தால் உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? நடந்து போனவற்றையும் நடக்கப் போவதையும் பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தால் நடப்பவற்றை யார் பார்த்துக் கொள்வார்கள்? நீ தோர்த்து போய் விடுவோம் என்று நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். ஆம், நீ தோர்த்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனால் நீ தோற்பது இந்த உலகத்திடம் இல்லை, உனக்குள்ளே இருக்கும் அந்த பயத்திடம். உன்னுடைய பயத்திடம்தான் நீ தோற்றுக்கொண்டே இருக்கின்றாய். இது நடக்குமோ நடக்காமல் போய்விடுமோ என்று எப்பொழுதுமே பயந்து கொண்டிருக்கின்றாய். இவையெல்லாம் நடக்கும், இவையெல்லாம் நடந்தே தீரும் என்று நான் உன்னிடம் பலமுறை வாக்களித்திருக்கின்றேன். ஆனால் நீ அதை கேட்டுவிட்டு உன்னுடைய போக்கிலே கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய். நான் எவ்வளவு கூறினாலும் ஒருவித பயத்தோடே நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்.
நீ உனக்கு பயம் வரும்போதெல்லாம் சொல், உன்னை விட சக்தி வாய்ந்தவர் என்னுடைய அப்பா என்று தைரியமாக சொல். அவர் என்னுடன் இருக்கின்றார், எனக்கு எந்த பயமும் கிடையாது என்று தீர்த்து சொல்லிவிடு. உன்னிடம் எப்போதும் கூறுவதை இன்றும் கூறுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் மங்களங்கள் அதிவிரைவில் நடந்தே தீரும். பயம், விரக்தி என்பவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை இவை அனைத்தும் என்றுமே உன்னுடைய வளர்ச்சியை தடுக்கும் என்பதை நினைவில் வை. பயம் சூழ்ந்து கொண்டால் உன்னுடைய நிம்மதியை இழந்து விடுவாய். நிம்மதியை இழக்கும் போது சந்தோஷத்தையும் இழந்து விடுவாய். காலம் பொன் போன்றது என் கண்மணி. அந்த பொன்னான காலத்தை கவலைப்படுவதிலும் துக்கப்படுவதிலும் துயரப்படுவதிலும் இழந்து விடாதே. மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், நீ இழந்த சந்தோஷத்தையும் தொலைத்த நிம்மதியையும் நிச்சயமாக உனக்கு நான் மீட்டுத் தருவேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ போகும் பாதை, அவற்றிற்கு நீ தேர்ந்தெடுக்கும் வழிகள், அதன் நோக்கம், அந்த பயணத்தின் முடிவு எப்படி இருக்க வேண்டும் என்பதும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி நீ நடக்கிறாய். இவை அனைத்தும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது என்ற தோற்றம் என்று உனக்கு புரிகின்றதோ அன்று உன் வாழ்வுக்கான நோக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பது உனக்கு புரியும். உன் புற சூழ்நிலைகள், பணவசதி எல்லாம் ஒரு மாயை. நீ இந்த நேரத்தில் இவ்விடத்தில் இவர்களிடம் பிறந்து இத்தனை தடைகளையும் சோதனைகளையும் கடந்து என் பாதங்களில் சரணடைய வேண்டும் என்பது உனக்காக எழுதப்பட்ட விதி. ஒன்றை மட்டும் புரிந்து கொள், என் பாதத்தில் சரணடையும் வரை மட்டுமே உன் விதியுடன் நீ தனியாக போராடினாய் என்று நீ என்னை தேடி என் நாமம் சொல்லி அழைத்தாயோ அன்றிலிருந்தே நான் உன்னவன். உன் விதியை நானும் சேர்ந்தே சுமக்கின்றேன். உன்னை போன்றே மற்றவர்களை உருவாக்க நினைக்கும் உயிரான உன்னை, என்னை நேசிக்கும் உன்னை அம்மாவாக அப்பாவாக என்றும் என் கருவறையில் அரவணைப்பேன். உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன். உன்னை விட்டு நான் விலகிச் செல்ல மாட்டேன். என் மேல் முழுமையான நம்பிக்கை வைத்தாயானால் என்னால் செய்ய முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. பிறரின் வார்த்தைகளைக் கண்டு அஞ்சாதே. உன் வெற்றி பாதையை என் துணையுடன் தேடிச் செல். உனக்கு பக்க பலமாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். என்றும் எப்போதும் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன் பிறப்பு என்னால் வரையறுக்கப்பட்டது. உன் வாழ்வியலும் அவ்வாறே. உன்னை நானே வழிநடத்திச் செல்கின்றேன். எனவே எந்த கலக்கமும் வேண்டாம், எந்த தயக்கமும் வேண்டாம். என்னுடைய பிள்ளையான உன்னை சரியான பாதையிலேயே நான் அழைத்துச் செல்வேன். உன் வார்த்தைகளை மட்டும் பற்றிக்கொள். நேர்மையாக உன் கடமைகளை செய்து வா.
நான் என்றும் உன்னோடே இருப்பேன். கவலைப்படாதே, நம்பிக்கையோடு. என் அன்பு குழந்தையே, இதோ உனக்கான விடியலை உன் வாசலில் வைத்திருக்கின்றேன். விரைந்து வந்து பெற்றுக்கொள். இனி உன் வாழ்வில் என்றும் சூரியோதயம்தான். என் அப்பா என்னை அனைத்திலிருந்தும் விடுவித்து விடுவார் என்ற நம்பிக்கையில் தைரியத்துடன் காத்திருந்த உனக்கு நம்பிக்கை குறைந்து விட்டது. நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு சோதனைகள் உன்னை பல சூழ்ந்து விட்டது. தவியாய் தவிக்கிறாய். எப்படி இதிலிருந்து தப்பிப்பது என்று இரவும் பகலும் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். கவலை எனும் கருமேகம் சூழ்ந்திருப்பதால் நம்பிக்கை எனும் வெளிச்சம் என் வாழ்வில் வருமா என்ற தவிப்பு உன் வாழ்வில் இருக்கின்றது. இதையும் தாண்டி உன் மனம் எதையெதையோ நினைத்து உன்னை அச்சுறுத்துகின்றது. உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் உன்னை அச்சுறுத்துவது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவும் இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதை போலவும் போது நீ உணர்கின்றாய். சங்கடங்களை நேருக்கு நேர் சந்திக்கும் தைரியம் போது உன்னிடம் இல்லை. நாடி தளர்ந்தது போல் உணர்கின்றாய். இன்னும் எத்தனை சோதனைகள் இருக்கின்றது அப்பா, என்னால் இதற்கு மேல் எதையும் தாங்க இயலாது, இதுவே கடைசி என்று என்னிடம் மன்றாடுகின்றாய். என் தங்கமே, மனம் தளராதே. கஷ்டங்களின் கடைசி கட்டத்திற்கு நீ வந்து விட்டாய். கஷ்டங்களும் ஒரு எல்லைக்கு வந்து விட்டது. இன்னும் சிறிது காலம் மட்டும் இதை நீ பொறுத்துக்கொள். அதற்காக உன்னுடைய ஒட்டுமொத்த சக்திகளையும் ஒன்று திரட்டி தைரியமாக இரு. மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கின்ற காலகட்டத்தில்தான் நீ இருக்கிறாய் என்று நான் உணர்கின்றேன். இந்த சூழ்நிலைதான் உனக்கு உண்மையான சோதனை காலம். இந்த சூழ்நிலையில் திடமான சிந்தனையை நீ தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் ஒருபோதும் கலங்காதே. பிரச்சனைகளை கொடுக்கும் நான் அதை தாங்கும் சக்தியையும் உனக்கு கொடுப்பேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதனை துணிச்சலோடு எதிர்கொள். என்னால் இதனை சாதிக்க முடியும் என்ற வைராகியத்தை மனதில் வளர்த்துக்கொள். உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். தைரியமாக இரு. நிச்சயம் உன் வாழ்வில் நீ வெற்றி பெறு.